வணக்கம். களவு ஒரு கலை என்றால் அந்த கலையின் தலையாகும் சீனா. அவ்வாறு சீனா மற்றவர்களின் தொழில்நுட்பங்களை திருடி உருவாக்கிய 8 போர் விமானங்களை பற்றிய கட்டுரை ஒன்றை வெளியிட்டுள்ளது யூரேசியன் டைம்ஸ். அதில் சீனா எந்தெந்த விமானங்களின் தொழில்நுட்பங்களை களவாடி சீன பதிவு விமானங்களை உருவாக்கியுள்ளது என்று விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. சீனா எவ்வாறு அந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் கவர்ந்தது? தொடக்கத்தில், அதாவது 1991இல் சோவியத் யூனியனின் வீழ்ச்சிக்கு பிறகு அங்கு செயல்பட்டிருந்த பல வடிவமைப்பாளர்கள், போர் விமானங்கள் தயாரிப்பு தொடர்பான பணிகளில் ஈடுபட்டிருந்தவர்கள், வரைபடங்களை கையாண்டவர்கள் போன்றவர்களை எல்லாம் பணம் கொடுத்தும் ஆசைகள் காட்டியும் சீனாவுக்கு அழைத்திருந்தது அந்நாடு என்று கூறப்படுகிறது. அவர்களையெல்லாம் அவர்கள் செய்து வந்த பணிகள் தொடர்பான அதிகபட்சமாக முடிந்த ஆவணங்களுடன் வரவைத்துள்ளது சீனா என்று குறிப்பிடுகிறது அந்த கட்டுரை. இரண்டாவது, உலக நாடுகளில் உள்ள சீனர்களுக்கிடையில் செயல்பட்ட உளவாளிகள் பல நாடுகளில் இருந்தும் சேகரித்து கொடுத்த தகவல்கள். மூன்றாவது, ஹேக் செய்து சேகரித்த தகவல்கள். அவ்வாறு நண்பன் என்றும் சகோதரன் என்றுமெல்லாம் சொல்லும் ரஷ்யா உட்பட பல நாடுகளிலிருந்து களவாடி உருவாக்கிய 8 விமானங்களையும் அவை எந்தெந்த விமானங்களின் நகல்கள் என்பதையும் வெளிப்படுத்தியுள்ளது யூரேசியன் டைம்ஸ். சீனாவிடம் செங்டு J7 என்ற ஒரு விமானம் உள்ளது. அந்த விமானம் MiG-21 விமானத்தின் காப்பியடி விமானம் என்று கூறுகிறது யூரேசியன் டைம்ஸ். சோவியத் காலத்தில் மிகவும் பிரபலமான ஒரு விமானமாக இருந்தது இந்த MiG-21. அந்த MiG-21 விமானத்தை காப்பியடித்துத்தான் சீனா J7 விமானத்தை உருவாக்கியுள்ளது என்று கூறுகிறது அந்த கட்டுரை. அதேபோல காப்பியடித்து உருவாக்கிய மற்றொரு விமானமாகும் J8. இது MiG-21 மற்றும் Su-15 எனப்படும் மற்றொரு சோவியத் தயாரிப்பு விமானத்தின் கலவையாக உருவாக்கியது என்று யூரேசியன் டைம்ஸ் குறிப்பிட்டுள்ளது. செங்டு J10 என்ற சீன விமானம் இஸ்ரேல் தயாரிப்பு விமானங்களான லேவி மற்றும் அமெரிக்க தயாரிப்பு விமானமான F-16 ஆகியவற்றை காப்பியடித்து அவற்றின் கோர்வையாக உருவாக்கியதென்று கூறியுள்ளது யூரேசியன் டைம்ஸ். அடுத்து சீனாவின் J-11 என்ற ஒரு போர் விமானம் உள்ளது. J-16 என்றும் அறியப்படும் அந்த விமானம் சுகோய் Su-27 விமானத்தை காப்பியடித்து தயாரித்த விமானமாகும். சுகோய் Su-27 விமானமும் சோவியத் தயாரிப்பு விமானம்தான். அதையும் காப்பியடித்துதான் J-11 விமானத்தை தயாரித்துள்ளது சீனா. இதன் தொழில்நுட்பமெல்லாம் காப்பியடிக்கப்பட்டதோ, ஹேக்கிங் மூலம் எடுக்கப்பட்டதோ அல்லது பணம் கொடுத்து வாங்கப்பட்டதோ ஆகும். என்னவானாலும் அந்த விமானத்தின் காப்பிதான் இது. அதேபோல J-15 என்ற விமானம் ரஷ்யாவின் Su-33 விமானத்தின் அச்சு அசல் காப்பியடி விமானமாகும். அடுத்து பாகிஸ்தானும் சீனாவும் இணைந்து தயாரிக்கும் JF-17 Thunder விமானம். இரு நாடுகளும் இந்த விமானத்தை பெரிய அளவில் விளம்பரப்படுத்துவதை காண்கிறோம். இந்த JF-17 Thunder விமானம் ரஷ்ய தயாரிப்பு MiG-21 மற்றும் அமெரிக்க தயாரிப்பு F-16 விமானங்களின் காப்பியடி விமானமாகும். அதுதான் சீனா. காப்பியடி விஷயத்தில் அவர்களின் திறமை அபாரம் என்பதை ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
அதேபோல செங்டு J-20 விமானம் அமெரிக்காவின் F-22 Raptor விமானத்தின் காப்பியடி விமானம் என்பது முன்பே அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதன் உருவ அமைப்பில் கூட சிறிதும் மாற்றமில்லாமல் பார்த்தவுடனேயே அமெரிக்காவின் F-22 Raptor விமானம் என்று நினைக்கும் விதத்திலான ஒரு திறமைமிகு காப்பியடியாகும் அந்த விமானம். ஆனால் அமெரிக்காவின் F-22 விமானத்தின் செயல்திறனில் பாதி அளவை கூட அந்த விமானத்தால் தொட முடியவில்லை. ஆனால் அதன் உருவ அமைப்பு வரை அப்படியே காப்பியடிக்க அந்த நாட்டிற்கு எந்த தயக்கமோ கூச்சமோ இல்லை என்பதுதான் அதன் தனித்தன்மையாகும். அதேபோல ஷங்யாங் J-31, J-35 விமானங்கள் விண்ணை தாண்டிய ஒரு காப்பியடியாகும். காரணம், சீனா J-35 என்று பெயர் வைத்துள்ள விமானம் F-35 lightning 2வின் பிசிரில்லா காப்பியடியாகும். F-35 lightning 2 என்பது அமெரிக்காவும் நட்பு நாடுகளும் இணைந்து தயாரிக்கும் ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானமாகும். F-22 அமெரிக்காவின் பயன்பாட்டிற்கான விமானம் என்றால் F-35 NATO நாடுகளுக்கும் பயன்படுத்த முடிந்த விமானமாகும். F-35இன் காப்பியடி விமானத்திற்கு பெயரும் கூட J-35 என்று வைத்துள்ளது சீனா. காப்பியடித்து காப்பியடித்து பெயரை மட்டும் ஏன் வேறாக வைக்க வேண்டும், அதுவும் அப்படியே இருக்கட்டும் என்று நினைத்து விட்டார்களோ என்னவோ தெரியவில்லை. எனவேதான் அமெரிக்க விமானத்தின் பெயர் F-35, அதை காப்பியடித்து உருவாக்கிய சீன விமானத்தின் பெயர் J-35. அவ்வாறு அடங்காத்தனமான காப்பியடியை நடத்தி கொண்டுள்ளது சீனா. ஆனால் சீனாவின் வளர்ச்சியில் இந்த காப்பியடிக்கு ஒரு பெரிய பங்களிப்பு உள்ளதை மறுக்க முடியாது. அமெரிக்காவோ அல்லது வேறு நாடுகளோ ஏதேனும் ஒரு பொருளை தயாரித்தால் அல்லது புதிதாக எதையேனும் கண்டுபிடித்தால் அந்த நாடுகள் தரத்துடன் அந்த பொருளை $100 விற்கும்போது அதை காப்பியடித்து தரம் குறைவாக தயாரித்து $50 விற்கத் தொடங்கும் சீனா. பார்ப்பதற்கு அதே வடிவத்தில் இருக்கும், அதில் உள்ள வசதிகளும் கூட பெரும்பாலும் இருக்கும். ஆனால் தரத்தில் மட்டும் மலைக்கும் மடுவுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு காணப்படும். தரத்தில் இரவும் பகலும் போல் வேறுபாடு இருந்தாலும் சாதாரண மக்களால் அதிக விலையுள்ள பொருட்களை வாங்க முடியாத காரணத்தால் அவர்கள் விலை குறைவான, தரம் குறைவான, காப்பியடியான சீன பொருளை வாங்குவார்கள். அவ்வாறுதான் சீனா தொடங்கியது. ஆனால் மெல்ல மெல்ல அவற்றின் தரத்தை ஓரளவுக்கு மேம்படுத்துவதும் உண்டு. ஒரு காலத்தில் நோக்கியா போன்கள் கொடிகட்டி பறந்த நிலைமை இருந்தது. மாதம் ஒரு மாடல் என்பது போல் நோக்கியா நிறுவனம் பல ரகங்களில் போன்களை வெளியிட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் அவை அனைத்தின் காப்பியடி தயாரிப்புகளை சீனா சந்தையில் இறக்கியதை தொடர்ந்து சீன போன்கள் இன்று வரை உலகில் ஆதிக்கம் செலுத்துகின்றன. ஆனால் நோக்கியா போன்களை பழையது போல் காண முடியவில்லை. காப்பியடித்து தயாரிக்கும் பொருளின் தரத்தில் வேறுபாடுகள் இருந்தாலும் காப்பியடியை 100% சரியாக செய்வதில் சீனா திறமையான நாடுதான். காரணம், ஏதேனும் ஒரு நிறுவனத்தின் ஒரிஜினல் போனையும் அதே மாடல் சீன தயாரிப்பு காப்பியடி போனையும் அருகருகே வைத்து பார்த்தால் அவற்றுக்கிடையே வேறுபாடு கண்டுபிடிக்கவே முடியாது. உள்ளே இருக்கும் பாகங்களும் தரமும் அவற்றின் செயல்திறனும் வேறுபட்டதாக இருக்கும். ஆனால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தொழில் தர்மத்தோடு காப்பியடிக்கப்பட்டிருக்கும். ஆப்பிள் நிறுவனத்தின் தயாரிப்புகளிலேயே நகல் உருவாக்குகிறார்கள் சீனர்கள். ஆப்பிள் போன் பயன்படுத்தியவர்களுக்கு வேண்டுமானால் வேறுபாடு கண்டுபிடிக்க முடியும். அதுவும் பயன்படுத்தி பார்த்தால் தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர வெளியில் பார்த்துவிட்டு கண்டுபிடிக்க முடியாத விதத்தில் தரமான காப்பியடியாக இருக்கும்.
இந்த காப்பியடி வித்தையை சீனா மொபைல் போன்கள் விஷயத்தில் மட்டும் காட்டவில்லை. ஆண்ட்ராய்டு முதல் ஆயுதங்கள் வரை அனைத்திலும் காப்பியடியை நடத்துவதில் வல்லமை பெற்ற நாடுதான் சீனா. ஆனால் சீனாவின் பொருளாதார வளர்ச்சியில் இந்த காப்பியடி வித்தைக்கு பெரும் பங்களிப்புள்ளது. காப்பியடி சரியா தவறா என்பதற்கும் அப்பால் அந்நாட்டை பொருளாதார ரீதியாக அசுர வளர்ச்சியடைய செய்துள்ளது காப்பியடி தயாரிப்புகள் தான். உதாரணத்திற்கு ஒரு அமெரிக்க நிறுவனம் பல ஆண்டுகள் ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு பொருளை கண்டுபிடிக்கும். ஆனால் அந்த பொருள் சந்தைக்கு வந்த 6 மாதங்களுக்குள் அதன் காப்பியை களத்தில் இறக்கும் சீனா. அந்த பொருளை கண்டுபிடிப்பதற்காக பல ஆண்டுகள் முயற்சி, பணச்செலவு என்று எதுவுமே இல்லாமல் உடனடியாக ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலம் டூப்ளிகேட் தயாரிக்கும் போது காலவிரயம் தவிர்க்கப்படுகிறது. அதற்காக கண்டுபிடிப்பாளர்கள் செலவு செய்த பணம் மிச்சமாகிறது. மொத்தத்தில் நோகாமல் நொங்கு தின்ன முடிகிறது சீனாவால். அதில் தனிப்பெரும் திறமையை கொண்டுள்ளது சீனா என்றுதான் சொல்ல வேண்டும்.